Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் RJ பிரீத்தி. சாகரம் 13. நாங்க எல்லாரும் சேர்ந்து கண்ணுப்புலி மேட்டுக்கு டூர் போனோம். சாப்பாடு எல்லாமே வீட்ல இருந்தே எடுத்துக்கிட்டு போயிட்டோம். நான் சுண்டல் வச்சிருக்கிற பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு போனேன். இந்த முட்டைக்கண்ணி ஓடி வந்து என் மேல மோதி சுண்டலை கொட்டிட்டான். அவ பாவம் போல முழிச்சதும் நான் யார்கிட்டயும் சொல்லல. ஆனா எல்லாரும் என்னதான் திட்டினாங்க. அமிர்தாவின் சாகரன். அமிர்தவர்ஷினி உணவு மேஜையில் அமர்ந்திருந்த வித்யாசாகரை பார்த்து கொண்டிருக்க அவனும் அம்மு என்று அழைத்தவன் அவள் அவன் அருகே வந்து நிற்கவும் உணவு பரிமாறும்படி சொன்னவனின் பேச்சில் ஜானகி அதிர்ந்து விழித்தார். உன்னை பரிமாற சொன்னாமோ என்றவனின் அதட்டலில் உணர்வு பெற்றவள் வேகமாக இட்லியை வைத்து சாம்பாரை தாராளமாக விட்டாள். பின்னர் கடமை முடிந்ததென திரும்பிச் செல்ல முயன்றவளின் கரத்தை பற்றி நிறுத்திய வித்யாசாகர், அப்படியே போனா என்ன அர்த்தம் என்று கேள்வியாக புருவம் உயர்த்த, அப்ப சாருக்கு ஊட்டி விடணுமாக்கும் என்றாள் கேலியும் குத்தலும் கலந்த குரலே. ஜானகியின் பேச்சு உண்டாக்கிய எரிச்சல் இன்னமும் தீரவில்லை அவளுக்குள். ஆமா, ஏன் ஊட்டி விட்டா குறைஞ்சா போயிடுவ? படிக்கிறதுக்கு நடுவுல புகுந்த வீட்டு ஜனத்துக்கு சமைக்கிறது கஷ்டமா இல்ல, ஆனா புருஷனுக்கு ஊட்டி விட கஷ்டமா இருக்கோ? அவன் கேலி போல கேட்டாலும் அதில் இருந்த அழுத்தம் அவளை துணுக்குற வைத்தது. இது என்ன இவ்ளோ டிராமாட்டிக்கா பிஹேவ் பண்றாரு இந்த மனுஷன்? இவர் இப்படி நடந்துகிட்டதே இல்லையே. எது எப்படியோ இதுல சங்கடப்பட்டு நிக்கிறது நான் தான் என மனதிற்குள் அவனை வறுத்தெடுத்தாள். வழக்கம் போல கண்ணை உருட்டி தங்களை சுற்றி இருக்கும் குடும்பத்தினரை காட்ட அவனும் கண்ணை உருட்டினது போதும், வந்து ஊட்டிவிடு என்று அசராமல் பதிலளிக்கவும் அமிர்தா சங்கடத்துடன் தனது புகுந்த வீட்டாரை பார்த்தாள். அவர்களுக்கு ஜானகியின் பேச்சு கொடுத்த அதிர்ச்சியே அதிகம். அத்தோடு வித்யாசாகரின் வினோத செயல்களையும் கண்டு திகைத்து போயினர். வித்யாசாகரின் பார்வை கூர்மையாகவும் அமிர்தா வேறு வழியின்றி இட்லியை ஊட்டிவிட அவனும் சாப்பிட்டு முடித்தான். அவனது செயல்பாடுகளை கண்ணுற்று திகைத்த ஜானகி அவரது அறையை நோக்கி விறுவிறுவென்று சென்று விட்டார். அமிர்தாவும் கையை அலம்பிவிட்டு மீனாட்சியிடம், ஆச்சி, நான் மத்தியானத்துக்கு சமைக்கவா என்று தயக்கமாக வினவ அவர் அவளது கையை தட்டி கொடுத்தார்.
தாராளமா செய்யடிமா தங்கம். உன் மாமியார் அளவுக்கு நான் கண்டிப்பான மனுஷி இல்ல. பிரமாதமா சமைக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லடிமா. வெறும் மோர் சாதம் கூட எனக்கு போதும். நீ பெரிய பரீட்சைக்கு படிக்கணும்ல. அவரது பேச்சை கேட்டு முறுவலித்து விட்டு, அதுக்கு தான் நான் ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கேனே. ஆனா இப்படி சமைக்கிற சான்ஸ் மறுபடியும் எப்போ கிடைக்குமோ? நானே இன்னைக்கு சமைச்சுக்கிறேன் பாட்டி என்றவள் மதியத்திற்கு சமைக்க முனைந்தாள். அவளுக்கு உதவியாக சமுத்ராவும் சேர்ந்து கொள்ள இருவருமாய் சேர்ந்து சமையலை செய்து முடித்தனர். அமிர்தா சமுத்ராவிடம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஜானகிக்கு சமுத்ராவே தயிர் சாதத்தை செய்து அவரது அறைக்கு எடுத்து சென்று கொடுத்தாள். மகள் கொடுத்த உணவை மறுப்பின்றி சாப்பிட்ட ஜானகி அவளிடம், மத்தியானத்துக்கும் அந்த மகாராணி சமையல்தானா என்று கேட்கவும் சமுத்ரா அன்னையை விசித்திரமாக நோக்கினாள். நீ எப்ப இருந்து இப்படி மாறினமா? உன்னால யாரோட மனசும் புண்படுற மாதிரி நடந்துக்க முடியாது. கீரை கொண்டு வர காய்கறிக்கார லேடி கிட்ட கூட கருணையோட நடந்துப்பியே. நான் ஏன்னு கேட்டா நீ ஒரு காரணம் கூட சொல்லுவ. கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரு பொண்ண இன்னொரு பொண்ணா நான் மதிக்கிறேன்னு சொல்லுவேன். அதோட இன்னொரு பொண்ணோட மனசு உன்னால கஷ்டப்பட்டா நீ பெத்த பொண்ணோட வாழ்க்கையதான் அது பாதிக்கும்னு கூட சொல்லுவ. அதெல்லாம் இப்போ உனக்கு மறந்து போச்சா? நீ அம்முவை இப்ப நடத்துற மாதிரி நாளைக்கு என்னோட வருங்கால மாமியார் என்ன நடத்தினா உனக்கு மனசு வலிக்காதா? மகளின் கேள்விக்கு பதிலளிக்காது வெறித்த ஜானகி மௌனமாய் தயிர் சாதத்தை உண்டு முடித்தார். அவரிடம் பதில் வராது போகவும் சமுத்ரா சமையல் அறைக்கு வந்தவள் அமிர்தாவை தேடினாள். அவள் வீட்டில் இல்லாது போகவே மீனாட்சியிடம் வினவ அவரோ அவள் அருணாச்சலத்தை காண சென்றிருப்பதாக சொல்லவும் அமைதியானாள் சமுத்ரா. அதே நேரம் அமிர்தா அருணாச்சலத்துடன் தோட்டத்து விருட்சங்களின் நிழலில் அமர்ந்திருந்தவள் தனது தாயாரை ஜானகி வெறுக்கும் அளவுக்கு என்ன நடந்தது என வினவ அருணாச்சலத்தால் பதிலளிக்க முடியவில்லை. சொல்லுங்க தாத்தா, ஜானு ஆண்டிக்கும் எங்க அம்மாவுக்கும் ஏதோ ஒரு சின்ன மனக்கசப்பு இருக்கும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அப்படி இல்ல போலயே. அவங்களுக்கு இடையில அப்படி என்னதான் பிரச்சனை? ஏன் இப்படி அவங்க எதிரும் புதிருமா இருக்காங்க? நான் ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல தாத்தா, எனக்கும் இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. நீங்க தாராளமா என்கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லலாம். பிடிவாதமாக கேட்ட பேத்தியின் முகத்தை பார்த்தபோது அருணாச்சலத்தின் கண்கள் கலங்கி இருந்தது. நான் சொன்னதை வச்சு நீ யாரையும் தப்பா நினைக்க கூடாதுடா அமிர்தா என்று சொல்லிவிட்டு பேச்சை ஆரம்பித்தவர் ஜானகிக்கும் விஜயலட்சுமிக்கும் இடையே இருந்த நட்பு, விஜயலட்சுமி உன்னிகிருஷ்ணனின் காதல் கதை, அவர்களின் திருமணம் என அனைத்தையும் சொல்லவும் அமிர்தாவின் முகம் கவலையையும் அதிர்ச்சியையும் பிரதிபலித்தது. அவர் அனைத்தும் சொல்லி முடிக்கவும் பெருமூச்சு விட்டவள் மெதுவாக, காதல் ரொம்ப சுயநலமானதுல தாத்தா. பெத்தவங்க, ஃப்ரெண்ட்ஸு, கூட பிறந்தவங்கன்னு யாரோட நிலைமைய பத்தியும் யோசிக்கிறதுக்கு நம்மள அனுமதிக்காத அந்த காதலுக்காக மனுஷங்க எவ்ளோ முட்டாள்தனமா நடந்துக்கிறாங்க. என்னால அம்மா பண்ண தப்ப ஏத்துக்க முடியல தாத்தா. ஜானு ஆண்டியோட கோவம் நியாயமானதுதான். அன்னைக்கு அவங்கள எல்லாரும் எவ்ளோ தூரம் மோசமா பேசியிருப்பாங்க. யாரா இருந்தாலும் செய்யாத தப்புக்கு வாங்கின அவ பேரை மறக்க முடியாதுல்ல. விடுங்க தாத்தா, அவங்க போக போக சரியாயிடுவாங்க என்றாள். உங்க அம்மாவ வெறுத்துறாதரா அம்மு. அவளுக்கும் உங்க அப்பாவுக்கும் நீ மட்டும்தான் உலகம் என்றவரை தீர்க்கமாக பார்த்தவள், அப்போ உங்களுக்கும் அப்படிதானே இருந்திருக்கும் தாத்தா. சப்போஸ் நான் அவங்கள மாதிரியே காதலிச்சு யாருக்கும் தெரியாம வீட்டை விட்டு போய் கல்யாணம் பண்ணியிருந்தா அவங்களுக்கு உங்களோட வலி புரிஞ்சிருக்கும். அவங்க செஞ்ச காரியத்துல வெறும் சுயநலம் மட்டும்தான் எனக்கு தெரியுது தாத்தா. நீங்க என் மனச மாத்த ட்ரை பண்ணாதீங்க என்றாள் இறுகிப் போன குரலில். அவளது கருத்தை மாற்ற விரும்பாதவராய் அவர் அமைதியாகிவிட அமிர்தாவும் அந்த முதியவரை அதற்கு மேல் சங்கடத்தில் ஆழ்த்த விரும்பாது அங்கிருந்து கிளம்பினாள். மதிய உணவின் பொழுது அவளுக்கு இதே யோசனைதான். எனவே சதாசிவமும் சமுத்ராவும் வித்யாசாகரை, இப்பவாச்சும் நீ ஏன் சாப்பிடுவியா, இல்ல அம்முதான் ஊட்டி விடணுமா என்று கேலி செய்தது கூட அவள் காதில் விழவில்லை. மதிய உணவிற்கு பின்னர் பெரியவர்கள் ஓய்வெடுக்க செல்ல அமிர்தாவின் மனம் அமைதியின்றி தவிக்கவும் அவள் வீட்டு தோட்டத்தை சரணடைந்தாள். ஆற்றங்கரை படிக்கட்டை அடைந்து சலசலத்து ஓடும் தண்ணீரை பார்த்தபடியே அமர்ந்து விட்டாள். வித்யாசாகர் மனைவியை தேடியவன் மாடி வெராண்டாவில் இருந்து காணும்போது மனைவி நதியோரம் அமர்ந்திருப்பது அவன் கண்களில் படவும் அவ்விடம் நோக்கி விரைந்தான். அமிர்தா அணிந்திருந்த லெகிங்ஸின் கால்களை மடித்து விட்டிருந்தவள் நதியின் நீரில் கால்களை நனைத்தபடி படிக்கட்டில் அமர்ந்திருக்க அவனும் தனது பேண்டின் கால்களை சுருட்டிவிட்டு அவள் அருகில் அமர்ந்து கொண்டான். திடீரென வந்து அமர்ந்தவனைக் கண்டு ஒரு நொடி திடுக்கிட்டவள் பின்னர் பழையபடி யோசனையுடன் கூடிய முகபாவத்திற்கு மாற வித்யாசாகர் அவளை நெருங்கி அமர்ந்தவன் அவள் தோளை வளைத்து அணைத்துக் கொள்ள அமிர்தவர்ஷினி அவசரமாய் அவனது கரத்தை விலக்க முயன்றாள். யாரும் பாத்திர போறாங்க சாகர், என்ன பண்றீங்க நீங்க என்று மெதுவாய் முணுமுணுத்தவளை மையலாக நோக்கியவன், ஏன் உனக்கு தெரியலையா நான் என்ன பண்றேன்னு என்று அவளது கண்ணோடு கண் நோக்கி கேட்க அமிர்தா அவனது குரலில் இருந்த காதலில் உறைந்து போனாள். என் பொண்டாட்டிக்கு என்ன யோசனை? நானும் லஞ்சு சாப்பிட்டப்ப இருந்தே கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் முகமே சரியில்லை. எதுவா இருந்தாலும் உன் சாகர்கிட்ட சொல்ல மாட்டியாமோ என்று சொன்னபடி அவளது நாசியோடு நாசி உரசியபடி அவன் கேட்ட விதத்தில் அவளது உள்ளம் உருகிப் போனது. அதுவும் சாகர் என்ற பெயரில் அவன் கொடுத்த அழுத்தம் அவர்களுக்கு இடையே இருந்த மெல்லிய திரையை மெதுவாய் விலக்கிவிட அமிர்தா கனிந்த முகத்தில் அழகாய் அரும்பிய புன்னகையுடன் விழிகளை மூடினாள்.
யாருமற்ற தனிமை! அவர்கள் முதல் முதலில் சந்தித்த அதே ஆற்றங்கரை படிக்கட்டு! சில்லென்ற தண்ணீரின் குளிர்ச்சியும் மேனியை தீண்டிய காற்றின் இதமும் அவன் அருகே விழிமூடி அமர்ந்திருந்த மனையாளின் கொள்ளை அழகும் அவனது சிந்தனையை ஆக்கிரமித்ததில் தான் எதற்கு வந்தோம் என்பதை கூட மறந்தான் அவன். அமிர்தாவின் செவ்விதழ்களில் நிலைத்த அவனது ரசனை பார்வை பின்னர் கன்னங்களுக்கு இடம்பெயர அதில் தனது முதல் முத்திரையை அழுத்தமாக பதித்தான் வித்யாசாகர். அவன் இதழ்களின் ஸ்பரிசத்தை கன்னத்தில் உணர்ந்த அடுத்த நொடி அவளுக்குள் உண்டான இதமான உணர்வை வார்த்தைகளால் விவரிக்க இயலாதவள் புன்னகையுடன் அவன் மார்பில் கரம் வைத்து தள்ளினாள். திடீர்னு யாராவது வந்துட்டா என்ன பண்ணுவீங்க? இடம் பொருள் ஏவலே தெரியாதா உங்களுக்கு என்று சலுகையாய் குறைப்பட்டவளை இறுக்கமாக தோளோடு அணைத்துக் கொண்டான் வித்யாசாகர். லவ் பண்றதுக்கு இடம் பொருள் ஏவல் தேவையே இல்லைங்கிறது என்னோட ஒப்பீனியன். அப்பாவோட ஆபீஸ்ல அவ்ளோ கூட்டத்துக்கு நடுவுல நீ ஃபைலோட நடந்து வர்றத பார்த்தாலே எனக்குள்ள பாரதி ராஜா படத்துல வர்ற மாதிரி ஏஞ்சல்ஸ் வந்து லா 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 லான்னு பாட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நீ என்னோட செல்ல பொண்டாட்டி வேற, சும்மாவா இருக்க முடியும்? Is it? அந்த ஏஞ்சல்களுக்கு கொஞ்ச நாள் லீவ் கொடுத்து அனுப்புங்க. ஏன்னா எக்ஸாம் முடிகிற வரைக்கும் என்னோட கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆகுறது நான் விரும்பல. அப்போ நான் கிட்ட வந்தா உன்னோட கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆகுதுன்னு சொல்ற. புருவம் உயர்த்தி வினவியவனிடம் இல்லன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் சாகர். அரேஞ்ச்டு மேரேஜா இருந்தாலும் உங்களோட ஒவ்வொரு பார்வையிலையும் மின்னுற காதல் எனக்குள்ள உண்டாக்குற மாற்றத்தை என்னால ஃபீல் பண்ண முடியும் தானே. எனக்கு உங்க மேல லவ் இருக்கான்னு தெரியல, ஆனா மரியாதை நிறைய இருக்கு என்றாள் அமிர்தா உணர்ச்சி வசப்பட்டவளாக. எவ்ளோ மரியாதை மேடம் என கிண்டலாக அவன் வினவ, இவ்ளோ மரியாதை என்றாள் அவள் தனது இரு கைகளையும் அகல விரித்து காட்டியபடி. வித்யாசாகர் புன்முறுவலுடன், எனக்கும் உன் மேல இவ்ளோ லவ் இருக்கு தெரியுமா என்று தனது கைகளை விரித்துக் காட்டி அதற்குள் அடைக்கலமாகும்படி அவளுக்கு கஞ்சாடை காட்டவும் அமிர்தவர்ஷினி தயங்கினாள். அவனே அவளை இழுத்து அணைத்துக் கொண்டபடி, ஆனா அப்பவும் சரி இப்பவும் சரி நீதான் என்ன கண்டுக்கவே மாட்ற என்று குறைப்பட்டான். அதெல்லாம் கவனிப்பேனே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது என்றவள் அவனது மேனரிசம் ஒவ்வொன்றையும் வரிசையாய் சொல்ல வித்யாசாகர் உள்ளுக்குள் வியந்தாலும் வெளிப்படையாய் அசட்டை போல காட்டிக்கொண்டான். ஆமா, இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, எல்லாம் பண்ணியிருக்க, ஆனா லவ் மட்டும் பண்ணல. ஏதோ நானே வந்து அருண் தாத்தா கிட்ட என்னோட காதல சொன்னேன், இல்லனா என்னோட லவ் அரோகராதான் என்றான் சலித்த குரலில். அமிர்தவர்ஷினியும், எஸ் you are right, நான் உங்களை அப்போ காதலிக்கல, இப்பவும் காதலிக்கல என்றாள் தெல்ல தெளிவாக.
வித்யாசாகர் அவளது பதிலை கேட்டு மறுப்பாய் தலையாட்டியவன், காதல் இல்லாம ஆரம்பிக்கிற வாழ்க்கை அர்த்தம் இல்லாதது அம்மு. நான் உன் கூட அர்த்தமில்லாம வாழ விரும்பல. உன்னோட வாழ போற ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில பொக்கிஷமா ஞாபகம் வச்சுக்கணும்னு விரும்புறேன். நீயும் என்னை காதலிக்கிற நாள் கூடிய சீக்கிரம் வரும் என்று சொல்லவும் பதிலுக்கு அவனிடம் மறுப்பாய் தலையாட்டினாள் அமிர்தவர்ஷினி. இன்னைக்குதான் என்னை பெத்தவங்களோட காதல் எந்த அளவுக்கு தாத்தாவையும் ஜானு ஆண்டியையும் காயப்படுத்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் சாகர். காதலுங்கிறது ஒரு சுயநலமான உணர்வு. அதுக்கு நல்லது கெட்டது, நியாயம் அநியாயம் எதுவும் தெரியாது. காதலிக்கிறவங்கள தவிர வேற யாருமே முக்கியம் இல்லைங்கிற ஹாலுசினேஷனை அது உருவாக்கும். அப்ப நம்ம வேற யார பத்தியும் யோசிக்காம முழு சுயநலவாதியா மாறிடுவோம் என்று அவள் சொல்லவும் அவளை வினோதமாக பார்த்து வைத்தான் வித்யாசாகர். என்ன ஒளர்றாமோ என்று சற்று எரிச்சலுடன் வினவியவனிடம், இன்னைக்கு உங்க அம்மாவோட வார்த்தை என்ன ஹர்ட் பண்ணிடுச்சுன்னு தெரிஞ்சதும் நீங்க பதிலுக்கு என் கையால சாப்பிட்டு உங்களுக்கு என் மேல இருக்கிற லவ் எவ்ளோ பெருசுன்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க. ஆனா அந்த இடத்துல உங்க அம்மா மனசு கஷ்டப்பட்டிருக்கும்ல, அத நீங்க யோசிக்கல. ஏன்னா உங்களோட காதல் உங்களை யோசிக்க விடல. இதுதான் காதலோட இயல்பு சாகர் என்றாள் அமிர்தவர்ஷினி அழுத்தமான குரலில். வித்யாசாகர் அவளை ஏறிட்டவன், is it? நானும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை சொல்லவா? நம்ம மேல அன்பு காட்டுற நம்ம பேரண்ட்ஸ் ஆகட்டும், கூட பிறந்தவங்களாகட்டும், எல்லாருமே நம்மளோட ரத்த சொந்தம். அவங்க மேல நமக்கு அன்பு பாசம் வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனா காதல் மட்டும்தான் காரணம் இல்லாம வரும். அதுக்கு அழகு அவலட்சணம்னு அவசியம் கிடையாது. ஊரார் கண்ணுக்கு அவ எப்படிப்பட்டவளா இருந்தாலும் காதலிக்கிறவன் கண்ணுக்கு அந்த பொண்ணு ரதியா தெரிவா. அதுக்கு ஏழை பணக்கார வித்தியாசம் தெரியாது. ஏன்னா இன்னைக்கும் நிறைய பொண்ணுங்க வசதியான வாழ்க்கைய விட்டுட்டு காதலிச்சவனை மேரேஜ் பண்ணிக்கிட்டு எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அவங்க ஹஸ்பண்டுக்கு உதவியா இருக்காங்க. இப்ப சொல்லு, காதலிக்கிறது சுயநலமான உணர்வா என்று கேட்டுவிட்டு நிறுத்த அமிர்தவர்ஷினி பதிலறியாது தடுமாறினாள். அவளை தோளோடு அணைத்து கொண்ட வித்யாசாகர், ஒரு காயினுக்கு ஹெட் டெய்லுன்னு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி எந்த ஒரு உணர்வுக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும். ஒரே கோணத்துல யோசிக்க கூடாது, சரியா முட்டை கண்ணி மொழி அழகி என்று கேட்க அவனது இறுதி வார்த்தையில் கடுப்பானவள் அவனது தோளில் படபடவென அடித்தாள். நீங்க மட்டும் அர்னால்டா, ஓடிருங்க, இனிமே அம்மு அது இதுன்னு வந்தீங்கன்னா கும்மிடுவேன் என்று பல்லை கடித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் அமிர்தவர்ஷினி. காதல் வாழ்வை சுவாரஸ்யமாக்குபவை உடல் ரீதியான தீண்டல்கள் அல்ல. இம்மாதிரி செல்ல சண்டைகளும் சின்ன குறும்புகளோடு மனதை இதமாக வருடும் உரையாடல்களும் தானே.